Hello friends, I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மு.க. ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மத்திய சர்க்கார் வந்து நிதி எதுவும் தராமல் எங்களை அசிங்கப்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஒன்று மட்டும் நமக்கு ஒன்று புரியுது, என்னன்னா மத்திய சர்க்கார் நமக்கு எங்களுக்கு அல்வா கொடுத்துருக்குது, போதுமான அளவுக்கு நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. மும்மொழி திட்டத்தை கொண்டு வந்தால் தான் 2000 கோடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் அதெல்லாம் நாங்கள் இருமொழி திட்டம்தான் எங்களுடைய கொள்கையே அதுதான். 1967லேருந்து எங்கள் மாநிலத்தில் இரண்டு மொழி கொள்கை தான். அதனால் எங்களால் மும்மொழி கொள்கையை கொண்டு வர முடியாது. அதனால் நாங்கள் இருமொழி கொள்கை தான் வச்சுருப்பேன். ஆனால் நீ எனக்கு கொடுக்க வேண்டிய அந்த 2000 கோடியை கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதில் ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அல்வா கொடுக்கறது மத்திய சர்க்காரா அல்லது திமுக சர்க்காராங்கிறது நமக்கு தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். அண்ணாதுரை என்ன சொல்லி வந்தார்? படிக்கு 1 ரூபாய்க்கு 3 படி அரிசி போடுறேன் அப்படின்னு சொல்லி அல்வா கொடுத்து தான் ஆட்சியை பிடிச்சார். ஆட்சி பிடிச்ச உடனே என்ன சொன்னார்? 3 படி கொடுக்க வேண்டியது எங்கள் லட்சியம், ஆனால் ஒரு படி நிச்சயம் அப்படின்னு சொல்லி சொன்னார். கருணாநிதி என்ன சொன்னார்? ஒவ்வொருத்தருக்கும் 2 ஏக்கர் நிலம் தரேன்னு சொன்னார். கடைசியில் 2 ஏக்கர் நிலம் இல்லாதவங்களுக்கெல்லாம் தரேன்னு சொன்னால் அது சாத்தியப்படுமா? அது கடைசி வரைக்கும் நாமம் சாத்திட்டார். இதுதான் இவங்களுடைய வேலையே தவிர வேறு எதுவுமே இல்லை. அது மாதிரி இப்போ ஸ்டாலின் என்ன சொன்னார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் நீட் தேர்வை ஒழிப்போம், அந்த ரகசியம் எங்களுக்கு இருக்குது, தெரியும் அப்படின்னு உதயநிதி. அப்புறம் என்ன சொன்னார்? நகைக்கடன்களை எல்லாம் ஒழிப்போம், நீங்கள் இப்போவே எவ்வளோ நகை இருக்குதோ வீட்டில் அதை கொடுத்து கடனை வாங்குங்க அப்படின்னு சொல்லி அல்வா கொடுத்தாரு. ஸ்டாலின் வந்து அனைத்து மகளிருக்கும் 1000னாரு. கடைசியில் 2 வருஷம் கழித்து அதெல்லாம் இல்லை, ஒரு சில ஆட்களுக்கு அதுவும் தகுதியானவங்களுக்கு தான் 1000 ரூபான்னு சொல்லி அதுவும் 2.5 வருஷம் கழித்து தான் ஆரம்பித்தார். இது மாதிரி அல்வா கொடுக்கறதில்ல முதன்மையான ஆள் யாருன்னு கேட்டால் இந்த திமுக அரசு தான். அதனால் ஒன்று நம்ம புரிஞ்சுக்கணும், அல்வா கொடுக்குறேன்னு சொன்னால் நம்ம நம்பக்கூடாது. இவங்க பேச்சை என்றைக்குமே நம்பியிருக்க கூடாது. இவங்களை நம்பி அந்த 500க்கும் 1000த்துக்கும் ஆசைப்பட்டு இவங்களை ஆட்சியில் கொண்டு வந்து விட்டுட்டு தினசரி என்ன நடக்குதுன்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளவு மோசமான ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அல்வா கொடுத்தது மத்திய சர்க்கார் இல்லை, இந்த கேடுகெட்ட திமுக அரசு தான். அதாவது முதல்ல மக்கள் ஏற்கனவே புரிஞ்சு தான் இருக்கிறாங்க. 26இல் பட்ட நாமம் சாத்த போகிறாங்க இந்த திமுகவுக்கு. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.